Hi, good evening, welcome to Indhu'sinfo. ஏங்க, இல்லம் தேடி கல்வியில் 2.0 அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஆக்சுவலாக என்னென்னா, இப்போ நம்ம ஐடிகே ஆப் ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த வேர்ஷன் வந்து இப்போது அவங்க சேஞ்ச் பண்ணுறாங்க. அதாவது 2.1 போட்டு புதுசாக நம்ம பார்க்க போகிறது எல்லாமே புதுசாக இருக்க போகுது. இனிமேல் ஐடிகேல எல்லாமே யார் யார் ஒழுங்காக ஆக்டிவிட்டீஸ்லாம் கொடுத்து பசங்களை ஒழுங்காக என்கரேஜ் பண்ணி, இது மாதிரி லைப்ரரிஸ் எங்கெங்கே கூப்பிட்டு போயிட்டு யார் யார் நல்லா பண்ணாங்களோ நம்ம எல்லா ப்ரூஃபோடு இப்போ வந்து மைய செயல்பாட்டு அறிக்கையில் எல்லாருமே நம்ம அதில் கொடுத்துருக்கோம் இல்லையா, அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக ஐடிகே சென்டர் அகைன் ரீஓப்பன் ஆக போகுதுங்க. அவங்க எல்லாருக்குமே மேபி இதுக்கு முன்னே வந்து சரி ஏனாதோன்னு சிலர் செஞ்சுருப்பாங்க, ஒரு சிலர் ஒழுங்காக பண்ணலை, சென்டரே நடத்தாமலாம் காசு வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்லாம் நிறைய வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம சென்டர்லேருந்து போயிருக்கு. ஸோ அது எல்லாத்தையுமே அவங்க எல்லாரையுமே ட்ராப் பண்ணிவிட்டு நல்லா ஒழுங்காக நடத்துகிறவங்களுக்கு இனிமேல் ஐடிகே சென்டர் ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஸோ அவங்க அதுக்கான கரெக்டான மார்க்ஸ் கொடுத்து மதிப்பெண் முறையில் தான் இந்த வாட்டி ஐடிகே சென்டர்ஸ் யார் யார் ஓப்பன் பண்ணலாங்கிற இன்ஃபர்மேஷன் வரப்போகுது. ஸோ நான் எல்லாமே கரெக்டாக பண்ணியிருக்கேங்க. பசங்களுக்கு எல்லாருக்குமே ஆக்டிவிட்டீஸ்லாம் செஞ்சு அவங்களுக்கு அதை கொடுத்து அந்த ஃபோட்டோஸ்லாம் வச்சுருந்தேன். ஸோ எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணி எல்லாமே கரெக்டாக பண்ணியிருக்கேன். நீங்களும் அப்படி பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம எல்லாருமே நெக்ஸ்ட் வந்து இல்லம் தேடி கல்வி 2.0ல் ரன் ஆக போகிறோம். எல்லாருமே ஹாப்பியாக இருங்க. கண்டிப்பாக ஐடிகே அகைன் வரப்போகுது. யார் யார் கரெக்டாக பண்ணாங்களோ 100% அவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக ஓப்பன் ஆகுங்க. இந்த இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்துருக்காங்க. என்னென்னா 2.0 வந்து புதிய, அதாவது புதுசாக நம்ம பார்க்குறதே ஐடிகே ஆப்பே வந்து நியூவாக இருக்க போகுது. ஸோ ஐடிகே எண்டாக போகுதுன்னு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லைங்க, இந்த டைம் பட்ஜெட்லேயுமே 100 கோடி கிட்ட ஐடிகேக்காக ஒதுக்கியிருக்காங்க. ஸோ எல்லோரும் ஐடிகே இல்லை இதோட க்ளோஸ் ஆகிட்டுன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் சொல்லுங்கள், கண்டிப்பாக நாங்கள் நடத்த தான் போகிறோம், மாணவர்களுக்கு வழிகாட்டியே இருக்க தான் போகிறோம். ஸோ ஐடிகே மூலயமா இன்னும் நம்ம பெஸ்ட்டாக பண்ணுறவங்களுக்கு நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். யாரும் இந்த ஸ்கில் டெஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நமக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் இருக்கும். நல்லபடியாக நம்ம ஏதாவது ஒரு நமக்கானதை ஒதுக்கி தருவாங்க. ஹாப்பியாக இருங்க. சீக்கிரமாக ஐடிகேக்காக நானும் வெயிட் பண்ணுறேன், நீங்களும் வெயிட் பண்ணுறீங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.